ஒரு பரபரப்பான அரசியல் சூழல்ல மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களின் தமிழக வருகையை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த சந்திப்புக்கு பிறகு அமித்ஷா வந்து வராரு. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தார். சந்திப்புக்கு பிறகு இப்போ வர்றது வந்து பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த எதிர்பார்ப்பாக பார்க்கப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பாஜக தலைவர் மாற்றம். ஏற்கனவே annamalai வந்து இந்த கூட்டணிக்குள்ளே குண்டு வைக்கிற வேலை, இந்த வேலைலாம் பண்ணதுனால அவரை கண்டிப்பாக மாற்றி ஆகணும் அப்படின்றதுல அதிமுக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உறுதியாக இருந்தார்.
நிபந்தனை ஒண்ணு போட்டிருக்காங்க சார். 10 ஆண்டு காலம் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில அடிப்படை உறுப்பினரா இருந்தாதான் பாஜகவுல தலைவர் வேட்பாளருக்கு போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு
2 முறை இருந்தால் 3வது முறை வர முடியாதுன்னு நிபந்தனை இருக்குது. ஆனால் 3வது முறை பிரதமர் வந்தார். அதனால் நிபந்தனைகள் எல்லாம் எழுத்தில் இருக்கும். நேற்றுலாம் நாங்கள் அப்படி தான் இது பண்ணோம், ட்வீட்லாம் கூட பண்ணோம். ஆனால் உள்ளே விசாரித்தா அது சும்மா ஒரு இதுக்கு சார் அறிவிக்கிறது வந்து நயினார் நாகேந்திரன் தான்
அந்த நிபந்தனை வந்து வானதி சீனிவாசன் அவர்களை டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்லுது.
வானதி சீனிவாசன்லாம் எந்த காலத்துலையும் தலைவராக வர முடியாது. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் இருக்கிற annamalai தான் தலைவர்.
திரு நயினார் நாகேந்திரனை விட ஒரு மூத்த நிர்வாகியா தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் இருக்காங்க. அவங்கள தாண்டி எதனால சார் நயினார் நாகேந்திரனுக்கு தான் அந்த
நீங்கள் தானேங்க விதி சொன்னீங்க, 10 ஆண்டு இருக்கணும்னு விதியை சொன்னீங்க. அதே மாதிரி தான் 2 தடவை தான் இருக்கணும் ஒருத்தர் தலைவரான விதி இருக்குது.
நிபந்தனைகள்லாம் நிறுத்தி வைக்கப்படணும்.
விதி விதி நிபந்தனை இல்லை, விதி விதி இருக்குது. அப்புறம் இன்னொன்று, தமிழிசைலாம் வந்து 2 டேர்ம் இருந்துட்டாங்க, கவர்னராக இருந்துட்டாங்க. திரும்ப திரும்ப ஒருத்தருக்கே கொடுத்ததுன்னா கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகராதுன்றது அவங்களுடைய இது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பரபரப்பான அரசியல் சூழல்ல மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களின் தமிழக வருகையை எப்படி பாக்குறீங்க சார்?
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் இருந்துச்சு. 2022க்கு பிறகு annamalai தலைவராக வந்த பிறகு அதுக்குள்ளே சிக்கல்லாம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி உடஞ்சி 2024 தனித்தனியாக நின்று பெரிய படுதோல்வி சந்தித்தாங்க. அதற்கு பிறகு எடப்பாடி கிட்டத்தட்ட உறுதியாக இருந்தார், பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு. தவெக ஆரம்பித்தோன்னா தவெகவோட கூட்டணி வரணும்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. தவெக அப்படியே அந்த பந்தா பண்ணிக்கிட்டே இருந்ததில் வந்து கடைசியில் வேறு வழி இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி டெல்லியில் போய் சந்தித்தார். அந்த சந்திப்புக்கு பிறகு அமித்ஷா வந்து வராரு. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தார். சந்திப்புக்கு பிறகு இப்போ வர்றது வந்து பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த எதிர்பார்ப்பாக பார்க்கப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பாஜக தலைவர் மாற்றம். ஏற்கனவே annamalai வந்து இந்த கூட்டணிக்குள்ளே குண்டு வைக்கிற வேலை, இந்த வேலைலாம் பண்ணதுனால அவரை கண்டிப்பாக மாற்றி ஆகணும் அப்படின்றதுல அதிமுக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உறுதியாக இருந்தார். கண்டிஷன்ஸ்லேயே அது ஒன்று அப்படின்னு இருந்தது. அதனால் annamalai யை மாற்றிடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்தாங்க.
இல்ல, அவரோட பதவி காலம் முடிஞ்சதால தான் தலைவர் பதவி மாத்துறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கே சார்.
படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம், போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம்.
பதவிக்காலம் முடிந்த பிறகு ஓராண்டு இப்போ வரைக்கும் அறிவிக்காமல் இருக்கிறாங்க. ஒருவேளை அண்ணாமலையை அறிவிக்கலாம், அண்ணாமலையை அறிவிக்கப்படலாம் அப்படின்னு இருந்தது. எப்போ அது நடந்திருக்கும்னா, தவெக கூட இவர் கூட்டணி அதிமுக கூட்டணி வச்சிருந்து பாஜக தனியாக நிற்கிற மாதிரி இருந்தால் அண்ணாமலையை தொடர்ந்துருப்பார். எப்போ அதிமுக கூட்டணின்னு வரும்பொழுதோ அப்போவே இவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவை ரொம்ப தரக்குறைவாக பேசுனது, அண்ணாவை பேசுனது, எடப்பாடி பழனிசாமியை தற்குறின்னு பேசுனது. ஒரு நல்ல தலைவர் தான் annamalai, வேகமான தலைவர் தான். ஆனால் இது போன்ற பேச்சுக்களை வந்து தவிர்த்துருக்கணும்.
சக அரசியல் கட்சியோட இணக்கமான சூழல்ல இல்ல.
ஆமாம், அப்போ அதெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இவரை நீக்கணுன்றது வந்துடுச்சு. அதனால் இவரை நீக்கியே தீரணும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து நயினார் நாகேந்திரனை வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்திலேருந்து, ஏன்னா இது வரைக்கும் அதில் அந்த சமூகத்துலேருந்து போடலை. இன்னொன்று தென் மாவட்டங்களில் அவர் நியமிக்கிறது மூலிமா பாஜகவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு கூடுன்னு எதிர்பார்க்குறாங்க. அதிமுகவோட கூட்டணின்னு வரும்பொழுது அவர் ஒரு நிதானமான தலைவர் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வச்சு நயினார் அறிவிக்கப்படலாம்னு.
இல்ல, ஒரு நிபந்தனை ஒண்ணு போட்டிருக்காங்க சார்.
நேற்று
10 ஆண்டு காலம் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில அடிப்படை உறுப்பினரா இருந்தாதான் பாஜகவுல தலைவர் வேட்பாளருக்கு போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு.
2 முறை இருந்தால் 3வது முறை வர முடியாதுன்னு நிபந்தனை இருக்குது. ஆனால் 3வது முறை பிரதமர் வந்தார். அதனால் நிபந்தனைகள் எல்லாம் எழுத்தில் இருக்கும். நேற்றுலாம் நாங்கள் அப்படி தான் இது பண்ணோம், ட்வீட்லாம் கூட பண்ணோம். ஆனால் உள்ளே விசாரித்தா அது சும்மா ஒரு இதுக்கு சார் அறிவிக்கிறது வந்து நயினார் நாகேந்திரன் தான்
இல்ல, அந்த நிபந்தனை வந்து வானதி சீனிவாசன் அவர்களை டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்லு.
வானதி சீனிவாசன்லாம் எந்த காலத்துலையும் தலைவராக வர முடியாது. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் இருக்கிற annamalai தான் தலைவர். அதனால் வானதி சீனிவாசன் ஒரு பாஜகவை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு லீடராக பார்க்கல அவங்க. அதனால் வானதி வர்றதுக்கு வாய்ப்பு
கொங்கு வேளாளர் சமூகத்துடைய ஓட்டு வங்கி வந்து வானதி சீனிவாசன் அவர்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு.
இருக்கட்டும். அவங்க தானே இருக்காங்க, திமுக போயிட்டாங்க, பாஜக தானே இருக்காங்க. இங்கே வந்து கேள்வி வந்து தலைவர் யார்? அதிமுகவோட பேச்சுவார்த்தை, பாமகவோட பேச்சுவார்த்தை, மற்ற கட்சிகளோட இது லீடர்ஷிப் குவாலிட்டி, யார் எவ்வளோ வருஷம் இருந்திருக்காங்கன்னு பார்த்தா நீங்கள் அமைச்சராக இருந்திருக்காரு, திமுக இது அதிமுகவில் இருந்திருக்காரு, ஜெயலலிதா கூட பழகிருக்காரு. அந்த மாதிரி
திரு annamalai அவர்களால் சாத்தியப்படுத்த முடியாத ஒரு வெற்றியை வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர்ல மக்கள் நீதி மய்யத்தை எதிர்த்து சாத்தியப்படுத்திருக்காங்கல்ல சார்?
நீங்கள் வானதி சீனிவாசன் ஆளா?
இல்ல சார்.
இல்லை திருப்பி திருப்பி வானதி சீனிவாசன்றீங்களா? அது ஒரு அலை. அந்த அலை அன்றைக்கி என்டிஏ அதிமுக எல்லாம் சேர்ந்துருந்தாங்க. கமலஹாசன் ஓட்டை பிரித்தார், திமுக ஓட்டை பிரித்தது. வானதி சீனிவாசன் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. அன்றைக்கி கமலஹாசன் நிற்கலைன்னா அந்த வாக்குகள் வந்து யாருக்கு போயிருக்குன்னு தெரியாது. அதனால் அது இது வானதி சீனிவாசன் பல ஆண்டுகள் கட்சியில் இருக்கிறாங்க. அதுக்காக நான் சொல்ல வர்றது அவங்கள பற்றி தனிப்பட்ட முறை விஷயங்கள் கிடையாது. இந்த தலைவர் போட்டியில் அவங்களுக்கான வாய்ப்புகள் இல்லை. நயினார் நாகேந்திரன் தான் முந்துகிறார் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
பாஜகவின் மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திரு annamalai அவர்களும் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்திச்சு பேசியிருந்தாரு. அவரை தொடர்ந்து இப்போ உள்துறை அமைச்சரும் போய் சந்திக்கிறாங்க. அந்த அளவுக்கு அரசியல் களத்துல ஆடிட்டர் குருமூர்த்தியோடைய அந்த முக்கியத்துவம் எப்படி பார்க்கப்படுது சார்?
இது வந்து ஒரு ஆடிட்டர் குருமூர்த்திக்கு லாபம்னு சொல்லலாம். மற்றபடி அவர் வந்து மோடி கூட ரொம்ப நெருக்கம், அமித்ஷா கூட நெருக்கம். இது மாதிரி உள்துறை அமைச்சரே அவரை போய் பார்க்குறதுன்றது வந்து அவர் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்திக்கிறதுக்கான இதை உயர்த்துமே தவிர பெருசாக அவர் வந்து அவரெல்லாம் ஒரு காலத்தில் இன்னொருத்தர் தலைவர் annamalai க்கு எதிராக ட்ரை பண்ணியிருந்தார். அவருடைய பொலிட்டிக்கல் நாலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சோ துக்ளக் ஆசிரியராக இருக்கிறதுனாலே அவர் தன்னை சோன்னு நினச்சிக்கிறார். அப்படி இல்லை, அவருடைய பொலிட்டிக்கல் இது வந்து அவங்க இதுக்குள்ளே அந்த ஆர்எஸ்எஸ் சங்கு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவரை ஒரு முக்கியத்துவமாக பார்த்து உள்துறை அமைச்சரே வந்து பார்க்கறதுனால பத்திரிகைகள்லாம் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தின்னு பெரிய அளவுலலாம் அவங்கெல்லாம் ஒரு இது கிடையாது. நீங்கள் அப்போ அதிமுக தலைவர்களோ திமுக தலைவர்களோ கம்பேர் பண்ணால் இவங்களாம் ஒரு இதுவே கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி சந்திப்புகள் வந்து அவர் இன்னும் தன்னுடைய செல்வாக்கை பார்த்தீங்களா யார் வர்றாங்க அப்படின்னு உயர்த்திக்குவார்.
மாநில தலைவர் மாற்றத்தை தாண்டி அமித்ஷா வருகையால இந்த தமிழக பாஜகல நடக்க போற மாற்றங்கள் என்னென்ன சார்?
மாநில தலைவருடைய நியமனத்துக்கு முன்னாடி கட்சி தலைவர்களை சந்திக்கிறாரு. அதில் இந்த மாதிரி கட்சி தலைவர் நியமனம் இருக்கும், நீங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வரோம், அதில் நீங்கள் எப்படி செயல்பட வேணும் அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டி சில அறிவுரைகள் கொடுக்கலாம். கூட்டணி கட்சி தலைவர்கள் இப்போ எடப்பாடி இவங்கெல்லாம் சந்திக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி நான் விசாரித்த வரைக்கும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இவர் காலையிலேருந்தே சொன்னாங்க, நேற்றுலேருந்தே. ஏன்னா இது வந்து அவர் கட்சி நிர்வாகிகளை சந்திக்க வந்திருக்காரு. கூட்டணியே இன்னும் இவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. சும்மா சும்மா போயிட்டு இவர் வந்தோடனே இவரை போய் பார்க்கறது இந்த ஏற்பாடெல்லாம் இல்லை, நடக்காது அப்படின்றது தான். அதனால் இவர் வந்து காலைல தமிழிசை வீட்டுக்கு போனார், குருமூர்த்தி வீட்டுக்கு. 12 மணி ப்ரெஸ் மீட்டை 2 மணிக்கு மாற்றிருக்காங்க. ப்ரெஸ் மீட் முடிச்சிட்டோன்னா அவர் மற்ற விஷயங்கள் அது பண்ணிட்டு 4 மணிக்கு மேலே கிளம்பிடுறாரு. அதனால் பெரும்பாலும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
திரு நயினார் நாகேந்திரனை விட ஒரு மூத்த நிர்வாகியா தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் இருக்காங்க. அவங்கள தாண்டி எதனால சார் நயினார் நாகேந்திரனுக்கு தான் அந்த
நீங்கள் தானேங்க விதி சொன்னீங்க, 10 ஆண்டு இருக்கணும்னு விதியை சொன்னீங்க. அதே மாதிரி தான் 2 தடவை தான் இருக்கணும் ஒருத்தர் தலைவரான விதி இருக்குது.
நிபந்தனைகள்லாம் நிறுத்தி வைக்கப்படணும்.
விதி விதி நிபந்தனை இல்லை, விதி விதி இருக்குது. அப்புறம் இன்னொன்று, தமிழிசைலாம் வந்து 2 டேர்ம் இருந்துட்டாங்க, கவர்னராக இருந்துட்டாங்க. திரும்ப திரும்ப ஒருத்தருக்கே கொடுத்ததுன்னா கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகராதுன்றது அவங்களுடைய இது. இல்லாட்டி ஏன் annamalai கொண்டு வராங்க? இவங்களே உருட்டிகிட்டு இருப்பாங்க இங்கேயே. இப்போ annamalai வந்தனால அவருடைய வேகமான செயல்பாடு, பதிலுக்கு பதில் டக் டக்குன்னு கொடுக்கறது, சமூக வலைதளம் மற்றதெல்லாம் வரும்பொழுது பாஜகவுக்கு ஒரு ஸ்பீடு இருந்ததா இல்லையா? எப்போவுமே ஒரு புது தலைவர் இது புது முயற்சி எடுக்கும்போது அதனுடைய மாற்றங்கள் நடக்கும். மறுபடியும் மறுபடியும் தமிழிசைனா அண்ணன் ஸ்டாலின் அவர்களேன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கோமியம் குடித்தா பெஸ்ட்டுன்னு பேசுகிறாங்க. அவங்க ஒரு டாக்டர். அதனால் annamalai இந்த மாதிரி விஷயம்லாம் தொட மாட்டார் பாருங்கள். மத விவகாரத்துக்குள்ளே போக மாட்டார். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவை பற்றி ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை மீறி கட்சி நடத்தணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போகணும். ஆனால் இவங்க மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப இந்த மத விவகாரங்கள், இந்து முஸ்லீம் விவகாரங்கள்னு சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ எச் ராஜாலேருந்து பலரும். annamalai வந்து இதெல்லாம் தொடவே இல்லை.
ஒரு புது ரூட்டை கைப்பிடிச்சார்.
அவர் ஊழல் முறைகேடு இந்த மாதிரி போனார். அதோடைய வளர்ச்சி உங்களுக்கு ரீச் ஆச்சு, பொதுவான மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு. ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் பண்ணணும் கட்சி நடத்துறதுன்றது. இப்போ நயினார் வந்தாலும் அந்த மாதிரி தான் பண்ணுவார். இந்த மத விவகாரத்துக்குள்ளெல்லாம் போக மாட்டார். ஏன்னா அவர் வந்தது திராவிட கட்சிகள்லேருந்து. இந்து இன்னொன்று தென் மாவட்டங்களில் குறிப்பாக நெல்லை, தென்காசிலலாம் இந்து முஸ்லீம்கள் வந்து மாமா மச்சான் உறவு. அவரையே மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க எல்லாரும், மாப்பிள்ளை மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாஜக தலைவர் வராருன்னா அது இன்னும் கொஞ்சம் ஒரு ரீச் இருக்கும். அதுதான் வந்து இருக்கணுமே தவிர நீங்கள் வானதியோ இல்லை தமிழிசையோ போட்டால் மறுபடியும் கோமியம் குடிங்க அதை குடிங்கன்னு தான் போவாங்க. பாஜகவுக்கு எது வேணும்னு அவங்க தலைவர்களுக்கு தெரியுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
இதன் காரணமாக தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களும் அண்ணாமலையே தலைவராக நீடிக்கணும் அப்படின்னு மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாமா சார்?
எந்த தலைவர்கள்?
இப்போ seeman அவர்களே வந்து annamalai தான் நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் விமர்சகர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லப்படுற பலரும் மோடி அவர்களுக்கே வந்து கடிதம் எல்லாம் எழுதி
annamalai திரும்ப நீடிப்பது என்பது, annamalai ஒரு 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 வேகமான தலைவர்.
சாத்தியமா சாத்தியமா
அண்ணாமலையினால் பாஜக கிட்டத்தட்ட 11% வாக்குகள் வாங்குச்சு. ஆனால் அது annamalai தான் காரணமானு பார்த்தா அப்படி கிடையாது. திமுக வந்து பெரிய உதவி பண்ணுச்சு. ஊடகங்கள் மூலியமாக ஒரு கருத்தை உருவாக்குனாங்க. அடுத்த பெரிய கட்சி பாஜக தான் வரும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 5 சீட்டு ஜெயிப்பாங்க, செகண்ட் பிளேஸ் வருவாங்க அப்படிலாம் ஒரு கருத்தை உருவாக்குனாங்கல்ல. அது கருத்து உருவாக்குறது அந்த நரேட்டிவ் வந்து அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அண்ணாமலையுடைய இது எல்லாம் சேரும்பொழுது ஒரு வாக்குகளாக மாறுது. அது ஏன் அந்த நரேட்டிவை செட் பண்ணாங்கன்னா, அந்த ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகும்பொழுது டிஎம்கே கூட்டணி அடிக்கும்னு அந்த நரேட்டிவ் கட்டமைச்சப்போ ஜனங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஈல்ட் ஆவாங்க.
அதுக்காக ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அப்படி விழுந்த ஓட்டு தான் அந்த 11%. இதனால் என்ன லாபம்னா, டிஎம்கே ஏடிஎம்கே பாஜக ஓட்டு ஸ்ப்ளிட் ஆனது, என்டிஏ ஓட்டு ஸ்ப்ளிட் ஆனதுனால 10% அடித்தாங்க. நீங்கள் இப்போவும் போய் தேர்தல் ஆணையத்தில் அந்த வாக்கு சதவீதம் 39 தொகுதியும் எடுத்து என்டிஏல பாஜக, பாமக, அதிமுக, தேமுதிக 2 வாக்குகளையும் கூட்டினீங்கன்னா 12 தொகுதி ஜெயிச்சிட்டாங்க. இவங்க ஆரம்பத்துலேருந்தே ஒற்றுமையாக இருந்து பண்ணியிருந்தாங்கன்னா 15 எம்பி சீட்டு என்டிஏ அடிச்சிருக்கும். அப்போ இங்கே அங்கே ஒரு 25-30 எம்பி சீட்டுக்கு இதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து 15 சீட்டு போயிருக்கோம். ஃபஸ்ட் டைமு ஒரு பெரிய இது கிடச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தது யார்?
annamalai. அவர் இன்னொரு பக்கம் என்ன வேகமாக இருக்கார், நல்ல லீடர் தான். இப்படிப்பட்ட annamalai அதிமுக கூட்டணி இப்போ 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் மறுபடியும் இதே மாதிரி வேலையை செய்ய மாட்டாருன்ற என்ன உத்தரவாதம் தர முடியும்? மறுபடியும் ஜெயலலிதா பற்றியோ இல்லை கூட்டணிக்குள்ளே ஏதாவது பேசியிருந்தா, இப்போ இந்த செங்கோட்டையன் இருக்கார்ல, அவர் வாட்டில் எங்கேயா போவார், இவங்க வாட்டில் என்னவா எழுதுவாங்க, யாருக்கும் அவர் பதில் சொல்ல மாட்டார். எல்லாரும் வெளிநாடு பண்ணுவாங்க, அவர் உள்ளே இருப்பார். இதை வச்சுக்கிட்டு வெளியே எடப்பாடி, உள்ளே செங்கோட்டையன், இப்படி கருத்தை உருவாக்குவாங்க.
ஆனா அவங்க யாருக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க.
அப்போ எதுவுமே சொல்ல மாட்டார். அது என்னென்னா கருத்தை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துறது, எதிர்கருத்துக்களை. இந்த மாதிரி பண்ணுற இதில் அண்ணாமலையும் தலைவராக இருந்தாருன்னா என்ன ஆகும்? அதனால தான் மாற்ற சொல்கிறாங்க. இவர் என்னதான் சிறப்பான தலைவராக இருந்தாலும் கூட்டணி தர்மம் ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து மெயின்டைன் பண்ணால் தான் நீ அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இந்த இடைப்பட்ட காலங்கள் அண்ணாமலைக்கு பாடம் கிடைக்கும். அடுத்து டேர்மில் எப்போ வரும்போது ஒரு நல்ல ஒரு தலைவராக இருப்பார்.
தலைவர் பதவி பறிக்கப்பட்டாலும் வந்து பாஜகவில் ஒரு உயர் பொறுப்பு வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அது என்ன உயர் பொறுப்பா?
இருக்கலாம், இணையமைச்சர் பதவி கொடுக்கலாம்,
இணை அமைச்சர்.
இல்லாட்டி ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு மேலிட பொறுப்பாளராக போடலாம். ஏதாவது ஒன்று நடக்கும். பாஜகலாம் அதெல்லாம்.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.